தமிழ் பற்றாளர்களே, இலக்கண பற்றுடையவர்களே, அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு இலக்கண பதிவில் உங்களை சந்திப்பதில் யாம் மகிழ்ச்சியடைகின்றோம். அந்த வகையில் முன்னைய பதிவில் வல்லின எழுத்துகள் மிகும் இடங்கள் சிலவற்றை நோக்கியிருந்தோம். கிட்டத்தட்ட சுட்டு வினா என்ற அடிப்படையில் 4 வகைப்பாடுகளை நோக்கியிருந்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக 5, 6, 7, 8 என்ற அடிப்படையில் செல்லுகின்றது. நாம் சரியான, நேர்த்தியான, பிழையற்ற சொற்களை எவ்வாறு தமிழ் மொழியில் பயன்படுத்த வேண்டும்? சுட்டு வினா வல்லினம் மிகா இடம், மிகும் இடம். பாருங்கள், அப்படி செய் என்றால் இதை சேர்த்தெழுதும் போது அப்படி செய் என்றுதான் வரும். இதை எப்படி நாங்கள் சேர்த்தெழுதினால் அப்ப டி இச் செய், அப்படி செய் என்றுதான் இதை தொடர்ந்து பாருங்கள். இப்படி செய் என்று நாங்கள் இதை சேர்த்தெழுதினால், அதை இணைத்தெழுதினால் இப்படி செய், இப்படி செய் என்றுதான் அது வரும். அவ்வாறே எப்படி செய் என்பதை புணர்த்தி அல்லது சேர்த்தெழுதினால் எப்படி செய். ஆகவே அப்படி, இப்படி, எப்படி என்ற அந்த மூன்று சொற்களின் முன் வல்லின எழுத்துக்கள் வருகின்ற போது மிகுந்து வரும். இப்படி செய், எப்படி செய், அப்படி செய் என்று நாங்கள் எழுதலாம். அப்படி செய், இப்படி செய், எப்படி செய் என்றுதான், அதாவது வல்லினம் தோன்றி அல்லது மிகுந்து எழுத வேண்டும். ஆனால் வரும்படி, எழுதும்படி, செய்யும்படி என்றால் இதிலே வல்லினம் மிகாது. வரும்படி சொன்னார், வரும் படி சொன்னார் நாங்கள் எழுதினா அது பிழை. எழுதும் படி கூறினார் இக்கண்ணா போட்டால் பிழை. செய்யும் படி பார்த்தான், செய்யும் படி இப்பண்ணா போட்டால் பிழை. ஆகவே அப்படி இப்படி எப்படி என்றதற்கு முன்னால் வல்லின சொல் வருகின்ற போது மிகும். வரும்படி எழுதும்படி செய்யும்படி என்ற சொல்லின் முன்னால் வல்லின சொல் வருகின்ற போது மிகாது. அதாவது வல்லின எழுத்தை கொண்ட சொல். ஆண்டு கண்டேன், ஈண்டு கண்டேன், ஜாண்டு கண்டேன். ஆண்டென்றால் அவ்விடத்தில், ஈண்டென்றால் இவ்விடத்தில், ஜாண்டென்றால் எந்த இடத்தில் என்றுதான் வரும். அப்ப இதுல ஆண்டு கண்டேன், ஆண்டு கண்டேன், ஈண்டு கண்டேன், ஜாண்டு கண்டேன். பாருங்க, ஆண்டு கண்டேன், ஆண்டு கண்டேன், அவ்விடத்தில் கண்டேன், ஈண்டு கண்டேன், ஈண்டு கண்டேன், ஜாண்டு கண்டேன், எந்த இடத்தில் கண்டேன், ஜாண்டு கண்டேன். இப்ப நாங்கள் ஆண்டு கண்டேன், ஆனால் ஆண்டு காலத்தை குறித்தால் வல்லினம் மிகாது. பாருங்கள், ஆண்டு என்றால் அந்த இடம், அவ்விடம். ஆனால் இங்கே ஆண்டு காலத்தை குறித்தால் மிகாது. 1979ஆம் ஆண்டு இப்பிறந்தார் என்றால் அது என்ன வரும்? அங்கே கண்டதாக அல்லது அந்த இடத்துல பிறந்ததை கண்டார் என்றதாக வந்துவிடும். ஆகவே ஆண்டு பிறந்தார், ஆண்டு பிறந்தார் என்று தான் எழுதணும். ஆண்டு கண்டார், ஈண்டு கண்டார், ஜாண்டு கண்டேன் அல்லது கண்டார், கண்டேன், கண்டார், பார்த்தார். அந்த வல்லினம் வருகின்ற போது அது வரும். அவ்வகையிலே அவ்வகை செயல் என்பதும் அவ்வகை அவ்வகை இச்செயல், இவ்வகை செயல், இவ்வகை இச்செயல், இவ்வகை செயல், இவ்வகை இச்செயல். அப்ப இதுல பாருங்கள், இவ்வகை சொல்லென்றும் பார்த்துருக்கு. இதுல சொல்லென்று இருக்கு, சொல்லென்று எழுதிக்கணும். இவ்வகை சொல் பாருங்க. அதே மாதிரி அவ்வகை இவ்வகை பாடல், இவ்வகை இப்பண்ணாக்கு அந்த வேறுபட்டு வாரத்துக்காக தான் இவ்வகை பாடல்.
இதில் பாருங்கள், அவ்வகை செயல், அவ்வகை செயல் என்று நாங்கள் தனிச்சு எழுத இயலாது. அவ்வகை செயல், இவ்வகை பாடல், இவ்வகை பாடல் இப்பண்ணா தோன்றியிருக்கு. எவ்வகை சொல், எவ்வகை சொல் என்று இப்பண்ணா தோன்றியிருக்கு. ஆனால் இந்த அவ்வகை இவ்வகை எவ்வகை என்பது தோன்றும். ஆனால் அத்தனை இத்தனை எத்தனை என்று அளவை குறிக்கும் போது தோன்றாது. அத்தனை பறவை, அத்தனை, உதாரணத்துக்கு அத்தனை பறவை, அங்க அத்தனை இப்பன்றதை நாங்கள் அதை என்ன செய்யலாது, தோன்றி அல்லது புணர்த்தி எழுத இயலாது. பாருங்க, அத்தனை நை பறவை, அத்தனை அத்தனை பறவை. ஆகவே அளவை குறிக்கின்ற போது என்ன செய்யுமாம், அத்தனை இத்தனை எத்தனையில மிகாது. அத்தனை பறவை, எத்தனை பறவை, இத்தனை பறவை மிகாமல் வரும். தொடர்ந்து பாருங்கள், அவ்வாறு இந்த அதற்கு காரணம், இதுல அதற்கு என்றதுல இக் தோன்றும். என்ன அதற்கு, அதற்கு காரணம், இதற்கு காரணம், கு காரணம், எதற்கு பார்த்தாய், கு தாய், எதற்கு பார்த்தாய். அப்ப இந்த அடிப்படையில இந்த சுட்டு வினா எழுத்துக்களை அண்மித்து வருகின்ற, அதாவது நிலைமொழியில சுட்டு வினா எழுத்துக்கள் இருக்கின்ற போது வருமொழியில வல்லின மெய்கள் வந்தால் மிகுன்ற இடம், அதாவது அந்த எழுத்து மிகுந்து இன்னும் ஒரு எழுத்து தோன்றி வாரதையும் அது தோன்றாத இடங்கள் அடிப்படையில் 8 வகையை நாங்கள் பார்த்து நாங்கள் இதனுடைய தொகுப்பையும் இதனுடைய தொடர்ச்சியையும் அடுத்தடுத்த பதிவுகளில் பார்ப்போம். இதை நீங்கள் எழுதுவதனூடாக இதை நீங்கள் திருத்திக் கொள்ளலாம். சரியாக தமிழ் மொழியை பயன்படுத்துவதனூடாக உங்களோட மொழிநடையை செம்மைப்படுத்திக் கொள்ளலாம். அதாவது இப்போ உதாரணத்துக்கு நாங்கள் எப்படி செய் என்று நாங்கள் எழுதியிருந்தால் அது ஒரு வேறு கருத்தை குறிக்கும். இப்போ பாருங்கள், ஆண்டு கண்டேன் என்றால் அவ்விடத்தில் கண்டேன். அப்போ இதில் இங்கே அதே மாதிரி ஆண்டு பிறந்தார், ஆண்டு பிறந்தார் என்று போட்டால் இங்கே மாறி இருக்கும் கருத்து என்னண்டா, அவ்விடத்தில் அவ்விடத்தில் பிறந்தார், இல்லாட்டி அந்த இடத்தில் பிறந்தார். அப்ப அங்க மாறிடும். அப்ப ஆண்டு என்பது ஆண்டுக்கு இப்ப போட கருத்து மாறும். அதனால் இது இப்ப வருடம் என்ற சொல் பயன்படுத்தி இருந்தாலும் வடமொழியிலிருந்து ஆண்டு என்ற சொல் வந்திருந்தால் கூட உண்மையாக வேறு வேறு சொற்கள் என்ற பயன்பாடுக்கு நாங்கள் ஒரு எழுத்து போடுகின்றதால் ஒரு கருத்து மாறுபடும். இப்ப பாருங்கள், ஒரு மிதிவண்டி என்றால் கூட மிதிவண்டியில நீங்கள் ஒரு குண்டு, அதாவது ஒரு போல்ஸ் என்று சொல்லுவோம், ஒரு குண்டு இல்லாட்டி அந்த சில், அந்த ரோதை என்ன, அந்த சக்கரம் என்ன செய்யும், நேராக போகாது. அவ்வாறு தான் நாங்கள் இதை ஆழ்ந்து கருத்துக்களை ஒவ்வொரு சொல்லையும் துல்லியமாகவும் மிக கவனமாகவும் பார்க்கின்ற வேளையிலே അതിൻ്റെ கருத்து மாறுபடும். இது வந்து இன்றைய காலப்பகுதியிலே பத்திரிகைகளாக இருந்தால் என்ன, பொதுவாக உயர் நிறுவனங்கள் மற்றும் ஏனைய இலக்கியங்கள் இவற்றிலெல்லாம் இன்று பிழையாகத்தான் பயன்படுத்தப்படுகின்றன. ஆகவே சுட்டு வினா என்பதை நாங்கள் இதுவரை பார்த்தோம். இதனுடைய தொகுப்பை, அதாவது இதனுடைய ஒரு ஒரு சாராம்சத்தையும் தொடர்ந்து பார்த்துவிட்டு அடுத்தடுத்து வல்லினம் மிகும் இடங்களையும் மிகா இடங்களையும் பார்ப்போம். அன்புடன் புயல் நேசன். நன்றி.